Hi friends, வணக்கம் and welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக ஒரு நண்பர் வந்துட்டு கேட்டிருந்தார். ஸோ அவர் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனலை வந்து க்ரியேட் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அவருக்கு வந்துட்டு அந்த வீடியோஸை எடிட்டிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத தெரில அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள், அதாவது நிறைய எனக்கு யூடியூப்பை பற்றி வீடியோ எடிட் பண்ணுறதை பற்றி பெருசாக தெரியாது. பட் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்காக இந்த வீடியோஸில் சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா ஸோ எனக்காக ஒரு சின்ன சப்போர்ட், லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு மோர் தென் டீட்டெயில்ஸ், அதாவது யூடியூப் சேனலில் நம்ம எப்படி வீடியோ மேக் பண்ணலாம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லித்தரேன். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கீழே WhatsApp Group link இருக்கும். ஸோ அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ நான் எடிட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு இமேஜ் வீடியோஸு, ஸோ எப்படி நான் அதை எடிட் பண்ணுறேன், சேம் டைம் அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த தம்பனல் வந்துட்டு எப்படி நம்ம செட் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு நமக்கு இதுக்கு என்னென்ன டூல்ஸ் வேணுங்கிறத பார்ப்போம். ஓகே கைஸ், ஸோ நமக்கு இதுக்கு என்னென்ன டூல்ஸ் தேவைப்படும் அப்படின்னா, ஸோ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, ஸோ ஃபஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா மொபிஜென் அப்படிங்கிற இந்த ஆப்பை வந்துட்டு நான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக இந்த ஆப்பை வந்துட்டு நான் யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கைன் மாஸ்டர், அதாவது வீடியோவை எடிட்டிங் பண்ணுறதுக்காக இந்த ஆப்ஸை நான் வந்துட்டு இந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிக்சல் லேப் அப்படிங்கிற இந்த ஆப்பை வந்துட்டு நான் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்துட்டு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஆப்ஸ் இல்லாமல் நமக்கு ஒரு இமேஜ் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப ஸோ இமேஜ் சர்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதில் போய்ட்டு நம்ம இமேஜை வந்து சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹெச்டி குவாலிட்டியில் தேவைப்படுது அப்படிங்கிறப்ப ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் மூலமாக நீங்கள் ஹெச்டி குவாலிட்டியை வந்துட்டு எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி தான் நான் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு அதை ஓப்பன் பண்ணோன்னா என்ன நடக்குங்கிறது சரியாக தெரியல. ஓகே, ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து எடிட்டிங் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ். ஸோ செட்டிங்ஸ் ஆப்ஷனில் போயிட்டு இந்த லோகோ, அப்போ இதை நான் கையை வச்சு மூவ் பண்ணுறேன் பார்த்தீங்களா. ஸோ நீங்கள் எந்த ஆப்ஷன்ஸை நீங்கள் அந்த இடத்துல வந்துட்டு ஸ்க்ரீனில் வந்துட்டு அவங்களுக்கு மென்ஷன் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்கு இதை நீங்கள் கை வச்சு காமிக்கிறதுக்கு ஸோ இந்த லோகோ வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட ஃபோட்டோஸை வந்துட்டு அங்கே நீங்கள் சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ உங்களோட கேமரா மூலமாக நீங்கள் அவங்கக்கிட்ட வந்துட்டு பேசணும், அதாவது உங்களோட வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ஒன் சைடு உங்களுக்கு கேமரா தேவைப்படுது அப்படிங்கிறப்ப ஸோ இதை டிசபிளாக வச்சுருக்கேன், நீங்கள் எனபிள் பண்ணிக்கணுன்னா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த தான் இதனுடைய ஆப்ஷன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கைன் மாஸ்டரை பற்றி பார்ப்போம். ஸோ இதில் நான் ஆல்மோஸ்ட் ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதை பற்றி சேம் பார்த்துடலாம். ப்ராஜெக்ட் இருக்கும், ஸோ அதில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோவை எடிட் பண்ணியிருப்பேன்.
ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா வீடியோ வந்துட்டு எடிட் பண்ணியிருக்கக்கூடியது. ஸோ வால்யூமை நான் கம்மி பண்ணிக்கிறேன், ஏன்னா நான் பேசுகிறது வந்து தனியாக கேட்கும், அதில் இல்லாமல் வீடியோஸ்லேயும் பேசியிருப்பேன். ஸோ நான் ரெக்கார்ட் பண்ணும்போதே வீடியோவில் பேசியிருப்பேன். ஸோ அதை வந்துட்டு இங்கே ஸ்க்ரீனில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம பண்ண வேண்டியது, ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன் பையாக நான் வந்து க்ரியேட் பண்ணி காமிச்சிட்றேன். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் வீடியோஸ் கொஞ்சம் லாங்காக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நிறைய பேர் ஸ்கிப் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு இது தேவைப்படுது அப்படிங்கிறப்ப முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, ஸோ இதில் நமக்கு பலவிதமான முன்னாடி வந்துட்டு ஸ்கேன் டேஷ்போர்ட் கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்த மாதிரி வீடியோஸை நம்ம வந்து க்ரியேட் பண்ண போகிறோமோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரிக்கே நம்ம இப்போ ஒரு மொபைல் மட்டும் தெரிஞ்சால் போதும் அப்படின்னா இது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஸ்கொயர் டைப்பில் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு அதிகமாக இதை தான் யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கிரியேட் அப்படிங்கிற ஆப்ஷனை ஒன்ஸ் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வெறும் எம்டியாக இருக்குது. இங்கே நமக்கு வந்துட்டு ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ் வேணும் அப்படிங்கிறப்ப ஸோ ஒன்ஸ் மீடியாவை கிளிக் பண்ணிவிட்டு ஸோ இமேஜ் அசட் அப்படின்னு இருக்குது, வீடியோ அசட்டுன்னு இருக்குது. ஸோ வீடியோவாவோ இல்லை இமேஜாவோ நம்ம வந்து ரெண்டையும் வந்துட்டு இங்கே கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இமேஜாக வந்துட்டு வேணும் அப்படிங்கிறப்ப இதில் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு அடிஷ்னலாக வந்துட்டு இமேஜ் வந்து தேவைப்படுது, ஸோ எனக்கு வந்து போய் சர்ச் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வைக்கிறதுனாலும் சரி வச்சுக்கலாம். இப்போ நான் சர்ச் பண்ணுற இமேஜ் வந்துட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த பிக்சர் அண்ட் டவுன்லோடில் ரெண்டு ஆப்ஷனில் இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு சர்ச் பண்ணி எடுக்கக்கூடிய இமேஜ். ஓகேங்களா? ஓகே, பிக்சர்ஸில் இருக்கும் ஒரு சில இமேஜஸ், அதையும் காமிக்கிறேன். ஸோ இதை லாஸ்ட்டாக வந்துட்டு நான் டவுன்லோட் பண்ணது சர்ச் இமேஜில் போய்ட்டு நான் சர்ச் பண்ணி டவுன்லோட் பண்ண இமேஜ். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிற இமேஜ். இது வந்துட்டு இந்த ஆப் நமக்காக அடிஷ்னலாக கொடுக்கக்கூடிய இமேஜஸ். ஸோ எனக்கு இதில் வந்துட்டு அடிஷ்னலாக வேணும் அப்படின்னா இங்கே ஒரு ஸ்டோர் பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இந்த இன்ட்டு மார்க் பக்கத்தில். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய இமேஜஸ் காமிப்பாங்க. ஸோ இந்த இமேஜஸில் எது வேணுமோ அதை வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அந்த இமேஜ் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு முன்னாடி இமேஜ் அசட்டில் வந்துடும். ஒன்று பார்ப்போம். ஓகே, இப்போ நான் அந்த கலர் இமேஜஸ் எல்லாமே வந்துருச்சுங்களா? ஸோ இதில் ஒன்று வேணும் அப்படின்னாலும் நம்ம சூஸ் பண்ணிவிட்டு இதை என்ன பண்ணலாம், லாங் பண்ணணும், அதாவது லென்த் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்துட்டு இப்போ பத்து நிமிஷம் வீடியோ இருக்குது. இந்த பத்து நிமிஷம் வீடியோவும் நான் வந்துட்டு எப்படி எடிட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஸ்டு இருக்குன்னா ஒன்றும் இல்லை, ஐம்பது ஐம்பது செகண்ட் வரைக்கும் நான் இழுத்துட்டேன். ஸோ இதை வந்து ஷார்ட் பண்ணணும், அதாவது ரெண்டு விரலில் வச்சுட்டு நம்ம இதை குறை குறைச்சிட்டு வந்தோம்னா ஸோ இப்போ நம்ம மூவ் பண்ணும்போது ஒவ்வொரு மூவிங்க்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒன்று நாற்பத்தி ஏழு வந்துருச்சு, இப்போ ரெண்டு ஐம்பத்தெட்டு. ஸோ இது மாதிரி வந்துட்டு டயத்தை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ இதுக்கடுத்து நம்ம வந்துட்டு இதில் பண்ண வேண்டியது என்னென்னா மீடியாவை நீ தொடக்கூடாது. மீடியா வந்துட்டு முன்னாடி இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு வீடியோ மாதிரி வேணும் அப்படின்னாலும் வீடியோ அசெட். ஸோ இதெல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனில் வந்துட்டு நம்ம இன்ட்ரோ வீடியோவாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ ஓகேங்களா? இதில் வந்துட்டு நீங்கள் சேம் இப்போ எப்படி இமேஜை போய் நம்ம டவுன்லோட் பண்ணோமோ அது மாதிரி இந்த ஸ்டோர் பாக்ஸ் மூலமாக வந்துட்டு நம்ம டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ ஒவ்வொரு ஆப்ஷன்ஸும் இதில் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா வீடியோஸ் மாதிரி மூவ் ஆகும்.
ஸோ இதையும் பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு ஃபுல்லாக இது பண்ணிக்கலாம். ஆனால் இந்த வீடியோஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இமேஜ் மாதிரி லாங் பண்ண முடியாது. இமேஜ் பார்த்திங்கன்னா லாங் பண்ணிக்கலாம், பட் வீடியோ பண்ண முடியாது அப்படி. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லேயர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா? ஸோ இந்த லேயர் ஆப்ஷனில் போயிட்டு மீடியா அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ மீடியாவில் இப்போ நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மொபிஜெனில் வந்துட்டு வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுருப்பேன். இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மொபிஜெனில் வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ண வீடியோஸை ஒன்ஸ் இந்த இடத்துல டேப் பண்ணி முன்னாடி கொண்டாந்துட்டேன். ஸோ இங்கே உங்களோட இந்த இதனுடைய வால்யூமை வந்துட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணணும், கொஞ்சம் வந்துட்டு எக்கோ வேணும் அப்படின்னா பிச் ஸ்பீச்சை வந்துட்டு மாற்றிக்கலாம். இதை வச்சுட்டு மூமெண்ட்ஸ் மூலமாக ஸ்பீச்சை வந்து மாற்றிக்க முடியும். ஓகே, இப்போ இந்த இமேஜ் நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல மூவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த சென்டரில் வந்துட்டு வைக்கிறேன். ஸோ இதில் நான் சைடில் அடிஷ்னலாக வேறு ஒரு இமேஜ் நான் கொடுக்கணும், இல்லை நான் வந்துட்டு இதில் ஒரு லே அவுட் கொடுக்கணும் அப்படின்னாலும் செய்ய முடியும். இப்போ நான் வந்துட்டு இது மேலே ஒரு மொபைல் ஃப்ரேமை வந்துட்டு ப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறேன். ஓகே, டவுன்லோடில் பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் ஃப்ரேம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மொபைல் ஃப்ரேமை வந்துட்டு இது மாதிரி நம்ம சென்டராக கரெக்டாக ப்ளேஸ்மெண்ட் பண்ணிக்கணும். ஓகே, இப்போ இதை நீங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு வீடியோஸ் வந்துட்டு ஒரு மொபைல் ஃப்ரேம்லேருந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் நான் இப்போ அடிஷ்னலாக வந்துட்டு நேம் ஏதாவது எனக்கு எடிட் பண்ணணும், இது வந்து அந்த டைமி டயத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இமேஜ் இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற வீடியோஸ் லென்த்தாக இருக்குது, மேலே இருக்கிறது மீடியா பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ அதை வந்துட்டு என்ன பண்ணால் வீடியோவுக்கு தகுந்த மணிக்கு நம்ம ஸோ ஓகே அதுக்கு தகுந்த மணிக்கு பார்த்திங்கன்னா நம்ம இந்த இமேஜ் வந்துட்டு லாங் பண்ண பண்ண ஸோ இந்த இதில் வந்துட்டு எக்ஸ்டென்ஸாக எனக்கு வீடியோஸ் ஆட் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் கட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ வீடியோ வந்துட்டு பேலன்ஸ் வீடியோவை அங்கிட்டு கட் பண்ணி விட்டுடலாம். இல்லை வந்துட்டு இந்த ஒரு சில வீடியோஸை வந்து நான் சென்டரில் கட் பண்ணணும் அப்படின்னாலும் இந்த சென்டர் ஆப்ஷனை எடுத்துகிட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு வீடியோ வந்து தனித்தனி வீடியோ ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் டிஸ்டன்ஸுக்கு எனக்கு இந்த வீடியோ இந்த இடத்துல வந்து இவ்வளோ தூரம் தேவையில்லை, நான் தேவையில்லாமல் இதை ரெக்கார்ட் பண்ணிட்டேன், ஸோ இதை மட்டும் நான் எடிட் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இப்போ அதை ரெண்டு வீடியோ தனித்தனியாக ஆட் பண்ணனால நம்மளோட லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய அதை வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒன்ஸ் அதை வந்துட்டு அதே இடத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நம்ம வீடியோ வந்துட்டு ஃப்ரேம் மூலமாக வச்சுக்கலாம். ஃப்ரேமும் பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ மொபைல் ஃப்ரேம் வைக்கிறீங்க அப்படின்னா மொபைல் ஃப்ரேமுக்கு வந்துட்டு நீங்கள் அதையும் லாங் பண்ணணும். ஏன்னா ஒரே இடத்துல சின்னதாக மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை லாங் பண்ண லாங் பண்ண தான் உங்களுக்கு ஃப்ரேம் வந்துட்டு அடுத்தடுத்துக்கு மூவ் ஆகிட்டு வந்து வீடியோ ப்ளே ஆகும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இவ்வளோ தூரம் ப்ளே ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து ப்ளே ஆகும்போது உங்களுக்கு அந்த ஃப்ரேம் இல்லை அப்படிங்கிறப்ப அந்த ஃப்ரேம் அந்த மொபைல் ஸ்க்ரீன்லேயும் காமிக்காது. ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதை தவிர்த்து நம்ம அடிஷ்னலாக இந்த இதில் வீடியோஸில் என்ன ஆட் பண்ணணும், டேக்ஸ் ஆட் டெக்ஸ்ட் ஆட் பண்ணணுமா, இல்லை வந்து ஹேண்ட் ரைட்டிங் இப்போ நீங்கள் ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்துட்டு கவர் பண்ணி மென்ஷன் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸோ இங்கே வந்துட்டு ஒரு சில ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அம்புக்குறி மாதிரி இருக்கும். இப்போ இந்த அம்புக்குறியை நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து இப்போ நான் ஒன்ஸை செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்துட்டு இப்போ நேராக ஒரு அம்புக்குறி இப்படி காமிக்கிறேன். ஸோ இந்த அம்புக்குறி வந்துட்டு அங்கே வந்துட்டு மென்ஷன் ஆகிடும். இப்போ எனக்கு அடுத்த லேயரில் வந்துட்டு ஒரு டெக்ஸ்ட் இருக்குது. இப்போ பாருங்கள். ஓகே, இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நான் ஒரு இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி நான் க்ரியேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, ஸோ இந்த பாக்ஸ் வந்து இந்த இடத்துல நம்ம க்ரியேட் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் இந்த ஹேண்ட் ரைட்டிங் அப்படின்னு இருக்கிறது இல்லை, ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு அகெயின் இந்த இதில் பாக்ஸ். ஓகேங்களா? ஸோ இந்த பாக்ஸ் வந்துட்டு மேலே டாப்பில் அப்படி ட டச் பண்ணி கீழே எவ்வளோ தூரம் வேணுங்கிறத பார்த்துட்டு ஓகே கொடுத்துட்டு இப்போ நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்க முடியும். ஸோ வீடியோ ப்ளே ஆகும்போது இதனுடைய மாடுலேஷன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதே இது மூலமாக நம்ம செட் பண்ண முடியும். இப்போ வந்து இது வந்து எப்படி இது பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் இருக்குங்க பார்த்தீங்களா? ஸோ வீடியோ ப்ளே ஆகும்போது எப்படி இருக்கும் அது? ஒன்ஸ் அந்த வீடியோ மூவ் ஆகும்போது அந்த பாக்ஸ் கிட்ட வரும்போது பார்த்திங்கன்னா அழகாக வந்துட்டு ஒரு அப்படியே ஒரு ஸ்கொயராக விழுந்துகிட்டே வரும். ஸோ இதனுடைய டைமிங்கும் பார்த்திங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மணிக்கு அடுத்து இது முடியும் போது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்துட்டு இது அதே மாதிரி ரிட்டன் போயிடும். ஸோ ஸ்டார்ட் பண்ணது எப்படியோ அதே மாதிரி ரிட்டனும் போக வைக்க முடியும். ஸோ இது மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகே, இப்போ ஆல்ரெடி பத்து நிமிஷம் கிட்ட போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடியோஸ் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்துட்டு க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ முடிச்சுட்டு மேலே வந்துட்டு இந்த அப்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே சேவ் the video அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு அந்த வீடியோ ரெடிட்டாக ரெடி எடிட் பண்ணி ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஓகே கைஸ், ஸோ இந்த பிஸ் இந்த இதுக்கடுத்து நம்ம இருக்கக்கூடிய அடுத்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதுக்கு அடுத்து நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கீழே WhatsApp group இருக்குது. ஸோ அது மூலமாக எனக்கு பர்சனலாக கால் பண்ணுங்கள். Thank you guys, bye.